Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்ற விஷயத்தை கூட குலதெய்வத்திற்கு இவ்வாறு வழிபட்டால் கட்டாயம் நடக்கும். அது எப்படி வழிபாடு செய்யணும், என்ன முறையில் செய்ய வேண்டும் என்பதை பற்றின தெளிவான விளக்கங்கள் இந்த வீடியோவில் உள்ளது. குலதெய்வத்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வம் கட்டாயம் இருக்கும். நமக்கு நல்லது செய்கிறதுக்காக மட்டுமே காத்துட்டு இருக்கிற தெய்வம் அப்படின்னாலும் அது நம்ம குலதெய்வம் தான். குலதெய்வத்தின் மிகப்பெரிய கடமையை தன்னை வேண்டி நிற்கிற குல மக்களை முழுமையாக காப்பாற்றுறது, அவங்களுக்கு நல்லது செய்கிறதும். அதற்காகவே ஒரு கடவுளாக ஆயிருக்காங்க அப்படின்னா அது நம்ம குலதெய்வம் தான். ஏன்னா நம்ம குலத்தில் வாழ்ந்த ஒரு புனித ஆத்மா. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்திற்கு ஏன் இப்படி ஒரு சக்தி இருந்துக்கிட்டே இருக்குது, குலதெய்வம் சக்தி மட்டும் ஏன் மற்ற தெய்வ சக்தியை விட அதிகமாக இருக்குன்னா, நம்ம குடும்பத்தில் நமக்கு முன்னாடி வாழ்ந்த உங்கள்
ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது. கட்டாயம் பாருங்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.